வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜனவரி 10 வெள்ளிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கு எதிர்பார்த்தது போலவே தமிழ்நாட்டிலே கடலோர மாவட்டங்களிலே, குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களிலே தூறல், நனைக்கும் மழை, லேசான மழை ஆங்காங்கே காணப்பட்டது. சென்னை மாநகரில் கூட தூறல் மழைப்பொழிவாக காலையில் இருந்த நிலையில் விட்டு விட்டு நனைக்கும் மழைப்பொழிவுகள் கூட மதிய மாலையில் கொடுத்தது. அதே போல் அனைத்து வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருந்த நிலையில் பெரும்பாலும் தூறல் மழைப்பொழிவு தான் காணப்பட்டது. இன்றைக்கு இந்த 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்களின் உள்பகுதிகள், அதாவது மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தோட மேற்கு பகுதி மற்றும் அதிகாலை நேரத்தில் நள்ளிரவுக்கு பின் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, அதாவது தேனி, அதாவது கொடைக்கானல், தேனி, விருதுநகர் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் காணப்படும். இது 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு அதிகாலை வானிலை எதிர்பார்ப்பு. 11ஆம் தேதி நாளை சனிக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காற்று சுழற்சியானது இலங்கைக்கு நெருக்கமாக வந்து தென்கிழக்கு பகுதியை அடைந்து பிறகு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடலோட தெற்கு பகுதி வழியாக மாலத்தீவு பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக பின்னாடியே இன்னொரு காற்று சுழற்சி வந்து கொண்டே இருக்கிறது. அது பொங்கல், மாட்டுப்பொங்கல், போகி, அதாவது மாட்டுப்பொங்கல், பொங்கல் மற்றும் காணும் பொங்கல் தினத்தன்று அதுவும் இலங்கைக்கு கிழக்கு புறமாக தெற்கு புறமாக குமரிக்கடல் பகுதியிலிருந்து அப்படியே மாலத்தீவு பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. அதே வழித்தடத்தில் இந்த ரெண்டு சுழற்சியும் 16ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. நாளை, அதாவது 11ஆம் தேதி சனிக்கிழமை இன்று போலவே வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கும். நாளை கொஞ்சம் உள் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகளை கொடுக்கும். தென் மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களுக்குமே, அதாவது இன்றைக்கு கடலோரம் மற்றும் தென் மாவட்ட உள்பகுதி மேற்கு தொடர்ச்சி மலை எதிர்பார்க்கிறோம். நாளை எல்லா மாவட்டங்களுக்குமே வாய்ப்புண்டு தூறல் நனைக்கும் மழை. ஆனால் எல்லோருக்கும் தூறிவிடாது, எல்லோருக்கும் நனைத்து விடாது. ஆனால் எல்லோருக்கும் மேகமூட்டத்துடன் கூடிய வானிலை நாளை காணப்படும். அடுத்த நாள் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காற்று சுழற்சியானது இலங்கைக்கு தென்கிழக்கு புறம் வந்து நல்லதொரு மழைப்பொழிவை டெல்டா மாவட்டங்களில் முதல்ல தொடக்க இருக்கிறது அதிகாலை நேரத்தில். அதாவது ஞாயிற்றுக்கிழமை 12ஆம் தேதி, ஜனவரி 12ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் முதல்ல. குறிப்பாக செங்கல்பட்டு, விழுப்புரம், அதாவது சென்னை திருவள்ளூரை விட செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி, மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பெய்யும் இடத்துல நல்ல மழைப்பொழிவு இருக்கும். மிதமான மழைப்பொழிவு முதல் சற்று கனமழைப்பொழிவு வரை பரவலாக இருக்கும். ஆங்காங்கே கனமழைப்பொழிவிற்கும் வாய்ப்புண்டு ஞாயிற்றுக்கிழமை. அதே ஞாயிற்றுக்கிழமை உள் மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் உள்பகுதிகளிலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் ஞாயிற்றுக்கிழமை மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமையை விட எல்லோருக்கும் மழை பொழியும் என்று உறுதியாக நம்பி எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டாம். ஒதுக்கி ஒதுக்கி பொழியும், உங்களுக்கும் பொழியலாம், உங்கள் ஊருக்கு அருகிலையும் பொழியலாம். ஆனால் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும் மழைப்பொழிவு. ஆனால் சுமார் ஒரு 75% இடங்களில் பெய்யும். ஒரு 25% இடங்களில் பெய்யாமல் போனால் மன விரக்தி ஏற்படும் என்பதனால் பெய்யலாம் ஒதுக்கலாம் என்ற நிலையுடன் இருக்கணும். ஆனால் பெய்யும். அதாவது தமிழ்நாட்டில் கடந்த பருவமழையானது சுமார் 85% இடங்களில் பெய்திருக்கிறது. ஒரு 15% இடங்களில் பெய்யாத காரணத்தினாலே அந்த பகுதியிலிருந்து மனவேதனை இருக்கிறது. அந்த மனவேதனை 15% இடத்தில் இருப்பவர்களுடைய மனவேதனை தீர்க்க முடியாத காரணத்தினாலே இப்படி அந்த 15% மக்கள் கூட பெரிதாக எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் மழை பொழியும் என்று தான் சொல்லுவேன். புரியுதுங்களா? ஆனால் வரக்கூடிய திங்கட்கிழமை 13ஆம் தேதி போகி பண்டிகை கண்டிப்பாக பெரும்பாலான இடங்களிலே மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவும், ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை பொழிவும், ஒரு சில இடங்களில் கனமழை பொழிவு கொடுத்து ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவு கூட கொடுக்கலாம். 13ஆம் தேதி திங்கட்கிழமை போகி பண்டிகை தினத்தன்று அன்றைய தினத்தில் அந்த நிகழ்வு குமரி கடற்பகுதியில் இருந்து கொண்டு கிழக்கு காற்றை ஈர்க்கும். அதே நேரத்தில் மற்றொரு சுழற்சி கட்டுப்பாட்டு அமைப்பாக இருந்து கொண்டு இலங்கையின் கிழக்கு பகுதியில் இருந்து கொண்டு காற்று குவிதலை கட்டுப்பாட்டு அமைப்பாக இரண்டு வேறு காற்று சுழற்சிகள் செயல்பட்டு நல்லதொரு மழைப்பொழிவை 13ஆம் தேதி போகி பண்டிகை தினத்தன்று திங்கட்கிழமை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த தினத்தில் வட இந்திய நிலப்பகுதிகளில், அதாவது ராஜஸ்தான், மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் பகுதிகளில் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சி மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா கடலோரம் வரைக்கும் ஒரு பரந்த காற்று சுழற்சியாக நீடித்து இந்த, அதாவது வங்கக்கடலோட கிழக்கு காற்றை அது வடமேற்கு திசை நோக்கி ஈர்த்து தன் பக்கம் கொண்டு செல்லும் என்பதனால் குளிர்காற்று அளவாக இருந்து அந்த குளிர்காற்றும் கிழக்கு காற்று, அதாவது கிழக்கு காற்று கர்நாடகா, ஆந்திர பிரதேசத்திற்கும் போய் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தும். ஆக வட இந்தியாவோட, அதாவது வடமேற்கு இந்தியாவில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி ஆந்திர பகுதிக்கும், அதாவது தமிழ்நாடு எல்லையோர ஆந்திர பகுதிக்கும், தமிழ்நாடு எல்லையோர கர்நாடக பகுதிக்கும், தமிழ்நாடு எல்லையோர கேரள பகுதிக்கும், அதன் எல்லையோர தமிழ்நாட்டின் பகுதிகளுக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் வரக்கூடிய 13ஆம் தேதி திங்கட்கிழமை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் அடுத்த சுழற்சி தொடர்ந்து அது இலங்கையோட கிழக்கு பகுதியிலிருந்து தென்கிழக்கு பகுதி வழியாக தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் பகுதியை நோக்கி நகரும் என்பதனால் பொங்கல் தினத்திலும் மாட்டு பொங்கல் தினத்திலும் காணும் பொங்கல் தினத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது நாள் முழுவதும் மழைப்பொழிவை கொடுத்து விடாது, அதே நேரத்தில் தெளிவான வானமும் இருந்து விடாது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே பொங்கல் பண்டிகை, மாட்டுப் பொங்கல் மற்றும் காணும் பொங்கல் தினத்திலே மழை இருக்கும். கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர, ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் அந்த மழைப்பொழிவும் எட்டி பிடிக்கும். ஆக வரக்கூடிய 12, 13, 14, 15, 16 ஆகிய 5 தினங்கள் ஆந்திர, கர்நாடக, கேரள எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்கள், கடலோரம் மற்றும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் என்று ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுக்கும். மாட்டுப் பொங்கல் தினத்தில் பெரும்பாலும் தென் மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டு மற்றும் அடுத்தடுத்த நாட்களிலே ஜல்லிக்கட்டு தினம் நடைபெற வாய்ப்பு நடைபெற இருக்கிற காரணத்துக்கு அந்த தினத்தில் பொங்கல் மற்றும் மாட்டுப் பொங்கல் தினத்தில் தென் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை பொழிவு தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் குறிப்பாக மதுரை, அலங்காநல்லூர், பாலமேடு மற்றும் பல்வேறு மதுரை மாவட்ட பகுதிகளில் வரக்கூடிய மாட்டுப் பொங்கல் தினத்திலும் காணும் பொங்கல் தினத்திலும் மழை வாய்ப்பு இருக்கிறதை கவனத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பொங்கல் பண்டிகையில், தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையில் முக்கியமான தமிழர்களின் வீர விளையாட்டாம் ஜல்லிக்கட்டு. அந்த ஜல்லிக்கட்டு தினத்தில் சாரல் மழை, நனைக்கும் மழைப்பொழிவுகள், லேசான மழைப்பொழிவுகள் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும் பொழுது பாலமேடு மற்றும் அலங்காநல்லூர் பகுதிகளுக்கு கூட அந்த அதாவது மாட்டுப் பொங்கல் தினத்தில் மழைப்பொழிவு கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்கிறது. தென் மாவட்டங்களில் கண்டிப்பாக மாட்டுப் பொங்கல் தினத்திலும் நல்ல மழை தெரிகிறது. ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். எல்லோருக்கும் 24 மணி நேரமும் பெய்யும் மழையும் அல்ல, அதற்காக பெய்யாமலும் போய்விடாது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே அவ்வப்பொழுது மழைப்பொழிவு இருக்கும். எல்லா நாளும் அப்படித்தான். இன்றைக்கு எப்படி தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்ததோ அதே போல் நாளையும் தூறலும் நனைக்கும் மழைப்பொழிவும் அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிதமானது முதல் சற்று கனமழைப்பொழிவு உண்டு அனைத்து மாவட்டங்களுக்கும். 13ஆம் தேதி மிதமானது முதல் கனமழை வரையும் ஆங்காங்கே மிக கனமழை, அதாவது ஆங்காங்கே கனமழை பொழிவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவு போகி பண்டிகை என்றைக்கு தெரிகிறது. பொங்கல் தினத்திலும் மாட்டுப் பொங்கல் தினத்திலும் காணும் பொங்கல் தினத்திலும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிற்கும் கர்நாடக, கேரளா, ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். இதில் தென் மாவட்டங்களுக்கு மாட்டுப் பொங்கல் தினத்தில் கூடுதல் வாய்ப்பாக தெரிகிறது. ஆனால் மழை பொழிவு 24 மணி நேரமும் பெய்து விடாது. மழை குறுக்கீடு இருக்கும் என்பதை மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். மழை குறுக்கீடு தென் மாவட்டங்களில் வீர விளையாட்டம் ஜல்லிக்கட்டு தினத்தன்று, அதாவது பொங்கல், மாட்டுப் பொங்கல் தினத்தில் அந்த மழை குறுக்கீடுகள் இருக்கலாம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த நிகழ்வு 16ஆம் தேதி வரை மழை, இந்த இரண்டு நிகழ்வும் 16ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற நிலையில் 17, 18 ரெண்டு நாளும் இடைவெளி கொடுக்கும். ஆனால் 18ஆம் தேதி நள்ளிரவிலிருந்து அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். கண்டிப்பாக 16ஆம் தேதி வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் அறுவடை செய்யலாம். 17ஆம் தேதி கண்டிப்பாக அறுவடைக்கு இடைவெளி கிடைக்கும். ஆக 16ஆம் தேதி ஒரு சில இடங்களில் இடைவெளி கிடைக்கும். 17ஆம் தேதி முழுமையான இடைவெளி கிடைக்கும். 18ஆம் தேதி பகல் இடைவெளி கிடைக்கும். 18ஆம் தேதி இரவிலிருந்து அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை தொடக்குவதற்கு வருகை தர இருக்கிறது. 18ஆம் தேதி அது வலுவான நிகழ்வாக இருக்கும் என்பதனால் 18ஆம் தேதி இரவு முதல் தொடங்கும் மழை கனமழை பொழிவாக டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தெரிகிறது. அதே மழை இலங்கைக்கும் அதேபோல் மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த நிகழ்வு தமிழ்நாடின் ஊடாக மேற்கு தொடர்ச்சி மலை ஊடாக அரபிக்கடல் நோக்கி செயலிழந்த ஒரு காற்று சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினாலே டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு 19, 20, 21, 22, 18ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு 19ஆம் தேதி அதிகாலையிலிருந்து 19, 20, 21, 22 ஆகிய 4 தினங்களிலே கண்டிப்பாக 19, 20, 21 ஆகிய தினங்களிலே டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் பிற மேற்கு மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. 19ஆம் தேதி நிகழ்வு, அந்த நிகழ்வு வடகடலோரத்திற்கும் வாய்ப்பு தருகிறது. வட உள் மாவட்டங்களுக்கு அதோட தீவிரத்தன்மை அதாவது நகரும் வழித்தடம், அந்த நேரத்தில் வரக்கூடிய குளிர்காற்று, இருகாற்று இணைவு இவையெல்லாம் கணக்கிடப்பட்டு வருகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மத்திய உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கண்டிப்பாக 19, 20, 21 தேதி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வடகடலோரமும் கொடுக்கும். வட உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவு ஆய்வில் இருக்கிறது. இரண்டாவது நிகழ்வின் மழைப்பொழிவு ஆனால் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்ப்பை கொடுத்துவிட்டு இல்லாமல் போனால் ஏமாற்றம் வந்துவிடும் என்பதன் காரணமாக சற்று மெதுவாக அறிவிக்கிறேன். ஆனால் அதற்கு முன் வரக்கூடிய 12, 13, 14, 15 ஆகிய தேதிகளில் நல்ல மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கிறது. ஒரே நேரத்தில் எல்லோருக்கும் பெய்து விடாது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பெய்யும். உங்களுக்கு பெய்யும் பொழுது அருகில் பெய்யாது, அருகில் பெய்யும் பொழுது உங்களுக்கு பெய்யாது. ஏதோ ஒரு நேரத்தில் அந்த நாட்களிலே நாளொன்றுக்கு ஓரிரு முறையாவது நல்ல மழைப்பொழிவை வந்து கொடுக்கும். இப்படிப்பட்ட நிலையுடன் நீங்கள் இருக்க வேண்டும். மழைப்பொழிவு இருக்கிறது. மேலும் பிப்ரவரியிலும், அதாவது ஜனவரி இறுதியிலும் இருக்கிறது, பிப்ரவரியிலும் இருக்கிறது என்று ஏற்கனவே விரிவான அறிக்கையில் சமர்ப்பித்திருக்கிறேன். நீண்டகால அறிக்கையில் ஏற்கனவே மார்ச், ஏப்ரல், மேலையும் கோடை மழை வலுவாக இருக்கிறது என்றும் சொல்லியிருக்கிறேன். இவையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து மனதில் வைத்துக்கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும் இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கே நிறைய விவசாயிகள் தூறல் காணப்பட்ட பிறகுதான் அறுவடை செய்ய முற்படுகிறார்கள். இருந்தாலும் அவர்களுடைய நெல் தானியங்கள் நனைந்து விட்டது.
அதே போல் உலர்த்தி கொண்டிருந்தவர்களும் நனைத்து விட்டார்கள். இன்றைக்கு அவர்களுடைய வேதனை இன்றைக்கு எனக்கு நன்றாக புரிந்தது. ஆனால் நாம் முன்கூட்டியே வானிலை அறிக்கையில் அறிவித்து கொண்டு தான் இருந்தோம், மழை உண்டு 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 என்று. ஏற்கனவே 8ஆம் தேதி 8லிருந்து 11 எதிர்பார்த்தோம், 9லிருந்து 12 எதிர்பார்த்தோம், 10லிருந்து 13 எதிர்பார்த்தோம். இப்பொழுது 13லிருந்து 12லிருந்து 15 வரை உறுதியாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக உண்டு. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். தயவுசெய்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். மாறுதல் அறிந்து விவசாயம் செய்துங்கள். மாறுதல் அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.